ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை உங்கள் Compassion Family Channel அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே ஒரு அருமையான ஒரு நபரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஜெருபாபேல். எல்லாருக்கும் ஜெருபாபேல் ஆகாய் புஸ்தகத்துல வருது. சோ அந்த ஜெருபாபேலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ அவரை குறித்தான ஒரு பாடல், அதை பாடிட்டு நம்ம செய்திக்கு நேராய் கடந்து செல்லலாம். யூதாவின் தலைவனவர், அவர் பெயர் செருபாபேல். ஆகாய் செய்தி மூலம் ஆலயத்தை கட்டினார். யூதாவின் தலைவனவர், அவர் பெயர் செருபாபேல். ஆகாய் செய்தி மூலம் ஆலயத்தை கட்டினார். பெரிய பர்வதமே எம்மாத்திரம், செருபாபேல் சமபூமியாவாய். தலைக்கல்லை கொண்டு வந்து அஸ்திவாரம் போட்டானே, கிருபை உண்டாக ஜனங்கள் துதித்தனர். யூதாவின் தலைவனவர், அவர் பெயர் செருபாபேல். ஆகாய் செய்தி மூலம் ஆலயத்தை கட்டினார். கர்த்தரின் கண்கள் சந்தோஷமாக செருபாபேலை நோக்குகின்றது. ஆண்டவரின் ஊழியத்தை உண்மையாக செய்தாலே முத்திரை மோதிரமாய் நம்மை மாற்றுவார். யூதாவின் தலைவனவர், அவர் பெயர் செருபாபேல். ஆகாய் செய்தி மூலம் ஆலயத்தை கட்டினார். ஹல்லேலூயா. ரொம்ப நாளா ஒரு ரெண்டு மூணு நாளாவே அஹ் முத்திரை மோதிரத்தை பற்றி ஒரு செய்தி எடுக்கணும். முன்னாடி எடுத்திருக்கேன், பட் வெறும் செருபாபேல் தான் எடுத்திருக்கேன். பட் முத்திரை மோதிரம்னா என்ன, அதை குறிச்சு நான் கட்டாயம் எடுக்கணும்னு சொல்லி அப்போ ஒரு செய்தி எடுத்தேன். ஆண்டவருடைய சமத்துல ஜெபித்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது பல காரியங்கள் ஆண்டவர் சொன்னாரு. அஹ் ஒரு முத்திரை மோதிரம் ஒரு ராஜா கையில இருக்கு அப்படின்னா அது வந்து ஷோஸ் அத்தாரிட்டி. அத்தாரிட்டினா ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ஒரு சாதாரண ஒரு மனுஷனை ஆண்டவர் வந்து ஒரு சிக்னிபிகண்ட் பர்சனா மாத்துவார். இந்த முத்திரை மோதிரம் எல்லார் கையிலயும் இருக்காது, ஒன்லி கிங் கையில தான் இருக்கும். சம்டைம்ஸ் கழுத்துல போட்டுப்பாரு, இல்லாட்டி கையில வச்சிருப்பாரு அந்த காலத்து கிங்ஸ். சோ யூதா மக்கள் நல்லா கவனிங்க, ஃபர்ஸ்ட் நேபுகாத் நேச்சார் எல்லாரையும் சிறைபிடிச்சிட்டு போயிடுறாரு. முதல் ஆலயம் நல்லா கவனிங்க, சாலமோன் கட்டியது.
ரெண்டாவது ஆலயம் தான் செருபாபேல் கட்டுறாரு. மூணாவது கட்ட போற ஆலயம் தான் வர இப்ப யூதர்கள் ஆண்டவருடைய வருகையில யூதர்கள் கட்ட போகிறார். சோ மூன்று ஆலயம். முதல் ஆலயம் சாலமன் பார்த்து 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 கட்டின ஆலயத்தை நேபுகாத்நேச்சார் அடிச்சு போட்டார். இப்ப ஜெருபாபேல ஆண்டவர் நல்லா கவனிங்க, எழு எழுபது வருஷங்களா அவங்க சிறைப்பிடிக்கப்பட்டு இருக்கிறாங்க பாபிலோன்ல. அப்ப ஆண்டவர் நல்லா கவனிங்க, தொண்ணூத்தஞ்சு லட்சம் யூதர்கள் அந்த பாபிலோன்ல இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். நைன்டி ஃபைவ் லேக்ஸ் பீப்புள் அங்க இருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது அந்த அந்த இதுக்கு வந்து கூப்பிடுறாங்க, யார் யாரெல்லாம் நீங்க வரீங்க, அந்த பேர் என்ன சர்ச் கட்டுறதுக்கு கோரேஸ் ராஜா ஆர்டர் போட்டுறாரு. ஒரு அந்நிய ராஜா, யூதர்ல, ஹீஸ் அ நான் ஜூ, கர்த்தரை ஒற்ற பேசி நீ வந்து ஆலயத்தை கட்டணும், இப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லி சொல்லிட்டார். சோ அப்ப அவர் வந்து ஒரு ஆர்டர் போடுறார். ஆர்டர் போடும்போது only forty thousand people, forty thousand three sixty கொஞ்சம் பேர் தான். தொண்ணூத்தஞ்சு லட்சம் எங்க இருக்கு? ஐயோ நான் நல்லா வீடு கட்டிட்டேன், பாபிலோன்ல நல்ல வசதியா இருக்கேன், என்ன விட்டுருங்கப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லி சொல்லி யாருமே வரல. ஃபார்ட்டி தௌசண்ட் ஜூஸ் தான் வராங்க. பாருங்க, ஏன் பாபிலோனை பத்தி சொல்ல போறேன், எருசலேமை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நல்லா கவனிங்க. ஒண்ணு எருசலேம், இன்னொன்னு பாபிலோன். இந்த எருசலேம் எப்படிப்பட்டது, இந்த பாபிலோன் எப்படிப்பட்டது? சர்ச்சு கிடையாது, no Bible teachers, no Bible institute, பாவம் செய்ய நல்ல தூண்டுற இடம், வெரி ஹைடெக் சிட்டி, தொங்கும் தோட்டங்கள்லாம் இருக்கு, ஃபுல் ஆஃப் சின், பாவத்தால நிறைஞ்ச இடம் தான். ஒரு கிராமத்துல பாவம் செஞ்சா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா சிட்டியில செய்யறது யாருக்குமே தெரியாது. ஒரு வேகமா ஓடுற ஒரு எந்திரம் மாதிரி இருக்கும் சிட்டி. ஆனா ஜெருசலேம் சர்ச், எங்க பார்த்தாலும் சர்ச், நிறைய synagogues, Bible teachers, Bible institute, ஆண்டவரை தேடுவதற்கு அவ்வளவு வசதி உள்ள இடம் ஜெருசலேம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜெருசலேமுக்கு நீங்க போங்க. Babylon to Jerusalem two thousand kilometres, சரியா? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாபிலோனுக்கு எல்லாரும் போங்க. நான் இந்த forty sorry forty two thousand three hundred and sixty people கிளம்பி போறாங்க. அப்ப பெரிய எதையும் பார்க்காம ஜெருபாபேல் கிளம்பிடுறாரு. மூணு பேர் மூணு தலைமையில போகுது. ஃபர்ஸ்ட் வந்து ஜெருபாபேல், அப்புறம் எஸ்ரா, அப்புறம் நெகேமியா. ஜெருபாபேலும் எஸ்ராவும் சர்ச்சை கட்டுறாங்க இடிந்து போன ஆலயத்தை. நெகேமியா இடிந்து போன காம்பவுண்ட் சுவர் சுவர் வால் காம்பவுண்ட் வாலை கட்டுறாரு. ரைட்? இப்போ ஆண்டவர் நிறைய அப்டக்கல் வருது. ஒண்ணு, யூதர்களை தடை பண்றாங்க. நம்பர் டூ, இடிந்து போன அந்த சர்ச்சில் ஒரே ரப்பிஷ், எங்க பார்த்தாலும் ரப்பிஷா கிடக்குது, அதெல்லாம் வாரி போடணும். மூன்றாவது, நான் ஜூஸ் வந்து அந்த இடத்த ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்க எருசலேமை, அவங்களை கலப்பணும். அடுத்தது ஃபைனான்ஸ். இதை எதையுமே, இததான் பெரிய பர்வதம் சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இதை எதையுமே அவன் யோசிக்கல. அப்போ இவன் இவன் கட்ட ஆரம்பிக்கும் போது ஆஹ் முதல் வந்து ஹம் நான் யூதர்கள் வந்து தடுத்துடுறாங்க. சோ டூ இயர்ஸ் அது ரெண்டு வருஷம் சர்ச்சு கட்டாமையே இருக்குது, அப்படியே இருக்கு. அப்போ நல்லா கவனிங்க, அவனுக்குள்ள இருந்த ஒரு மனப்பாடு எஸ்ரா எஸ்ரா எஸ்ராவின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல ஜனங்கள் வந்து எந்த அளவுக்கு அவன் வந்து அந்த ஒரு மனதை அவன் காத்து கொண்டான். நம்ம குடும்பங்கள்ல கூட ஒரு மனம் இல்லாதனால்தான் எத்தனையோ பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வருது. பாருங்க, ஒருமித்து அவர்கள் அந்த காரியத்தை செய்யும்படி அவர்கள் கூடினார்கள் அப்படின்னு சொல்லி பைபிள்ல வாசிக்கிறோம். ஜனங்கள் ஏகோபித்து எருசலேமிலே கூடினார்கள். மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். எல்லாருக்கும் அந்த ஒன்னஸ் வருது. அந்த ஒன்னஸ் வந்து எப்படியாகிலும் கர்த்தருடைய ஆலயத்தை அவர்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வருகிறார். ஆஹ் அவர்கள் வந்து அந்த காரியத்தை அவங்க செய்யறாங்க. ஒன்பதாம் வசனத்தின் பின்பகுதி எஸ்ரா மூணு எட்டுல பாருங்க, லேவியர், சகோதரர், ஜெருபாபேல், யோசுவா எல்லாரும் ஒரு மனப்பட்டு. சோ ஒரு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்போது அந்த ஒன்னஸ் நமக்கு வரணும். ரெண்டாவது, அவன் வந்து திட்டுறான், வந்து சர்ச்சு நீங்க கட்டக்கூடாது, நாங்க தான் கட்டுவோம் அப்படின்னு போது அவன் தைரியமா நாலாம் அதிகாரம் எஸ்ரா நாலு மூணுல உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கோரேஸ் ராஜா எங்களுக்கு தான் கொடுத்திருக்காரு. ரொம்ப தைரியமா அவன் சொல்றான். ஏன்? அவனுக்குள்ள இருந்த பரிசுத்த ஆவியானவர். எஸ்ரா அஞ்சு அஞ்சுல பாருங்க, கர்த்தருடைய கண் அந்த ஆலயத்தின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. சோ யாரும் ஒண்ணும் பண்ண முடியல. ரெண்டு வருஷம் கழிச்சு சர்ச்சை ஆரம்பிக்கிறாங்க. சர்ச்சை ஆரம்பிக்கும் போது ஆகாய் ஆகாய் வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட். ஒரு பக்கம் நமக்கு டிஸ்கரேஜ்மெண்ட் இருந்தாலும் நிறைய பேர் ஒரு காரியம் நல்லா செய்யறாங்க, ஒருத்தர் நல்லா ஊழியம் செய்யறாங்க, ஒரு சகோதரன் நல்லா ஊழியம் செய்யறான்னா we have to encourage, அவங்கள உற்சாகப்படுத்துறப்பா, நீ நல்லா பண்றப்பா, இன்னும் நல்லா பண்ணுப்பா அப்படி சொல்லணும். இந்த காலத்துல அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஊழியத்துல உற்சாகப்படுத்துகிற வேலை நம்ம கிட்ட தான் இருக்கு. ஒரு நல்ல வார்த்தை எவ்வளவு உற்சாகத்தை கொண்டு வரும் தெரியுமா? பாருங்க, ஆகாய் ஆகாயின் புஸ்தகத்துல நம்ம பார்க்கும்போது ஆகாய் எவ்வளவா உற்சாகப்படுத்துறார். செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலே அவ்வளவு சந்தோஷமா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஆஹ் ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல எல்லாருடைய ஆவியையும் ஆவியானவர் எழுப்பினார். உள்ள பரிசுத்த ஆவியானவர் எல்லாரையும் உற்சாகப்படுத்துறார். ரெண்டாம் அதிகாரத்துல எல்லாம் இந்த மாதிரி நிறைய அப்போசிஷன் வரும்போது திடன்கொள் செருபாபேல், செருபாபேலை திடன்கொள், யோசுவாவை திடன்கொள், வேலையை நடத்துங்கள், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். எகிப்திலிருந்து புறப்பட்ட அதே ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். எவ்வளவு சந்தோஷமா அந்த ஜெருபாபேல் கர்த்தருடைய அந்த ஆலயத்தை அவன் கட்ட ஆரம்பிக்கிறார். பாருங்க, கோரேஸ் ராஜா. அப்போ கர்த்தர் உங்களுக்கு துணையா, கர்த்தருடைய கண் வைக்கப்படும். ஊழியம் செய்யும்போது தேவனுடைய கண் நம்மேல் வைக்கப்படும். அடுத்து பாருங்க, ஆஹ் அவங்க சொல்றாங்க இந்த மாதிரிலாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க, லெட்டர் எழுதுறாங்க. அப்போ தரியு ராஜா சொல்ற, ஏதாவது ஆர்டர் இருக்கா கஜானால பாருங்க, தஸ்தாவேஜ் ரூம்ல போய் பாருங்க போது கோரேஸுடைய ஆர்டர் அதுல இருக்கு. இந்த ஆர்டரை பார்த்த உடனே பயந்துட்டாங்க. உடனே ராஜா லெட்டர் கொடுக்குறாரு. என்ன லெட்டர் கொடுக்குறாரு தெரியுமா? எஸ்ரா ஆறாம் அதிகாரத்துல அஹ் அந்த லெட்டர்ல போட்டிருக்கு இந்த சைஸ், இந்த அகலம், இந்த நீளம், இந்த உயரம் எல்லாம் கொடுத்த உடனே அப்பொழுது தரியு ராஜா ஆறு ஆறுல லெட்டர் எழுதுறாரு. எப்பா இந்த இந்த ப்ராப்ளம் கொடுத்தார யாரு? தேசாதிபதி தத்தனாய், அடுத்தது ஆஹ் சேத்தார் பொஸ்னா, ரெண்டு பேர்த்தையும் சொல்றாங்க. எப்பா இந்த வகையறாலாம் யாரும் அவ்விடத்தை விட்டு விலகிருங்க, யாரும் அவங்க பக்கமே நீங்க போக கூடாது. கவர்னருக்கே ஆர்டர் போடுற ராஜா, ஜாக்கிரதை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டா கொடுத்துருங்க, தாமதம் இல்லாம கொடுங்க. தேவனுடைய ஆலயத்தை அவங்க கட்டும்போது யாராவது அவங்களுக்கு விரோதமா செயல்பட்டாங்கன்னா அவங்கள மரத்துல தூக்கு போடணும், பிடிக்கணும், அவன் வீடு குப்பமேடா ஆகட்டும். ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல எல்லாம் ஜாக்கிரதையா எவன் ரெண்டு பேரும் உயிரை வாங்கினாங்களோ, யாரு? அந்த தேசாதிபதி தத்னாய், சேத்தார் பொஸ்னா, ரெண்டு பேரும் தரியு ராஜா கட்டளையிட்டு ஜாக்கிரதையாய் யார் நமக்கு விரோதமாய் வந்தார்களோ அவர்கள் ஜாக்கிரதையாய் செய்ய ஆர்டர் ராஜா கொடுத்தார். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாய் வருகிற எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும்போது இயேசு நம்மை மறப்பதில்லை, இயேசு நம்மை மறப்பதில்லை, அவர் உள்ளங்கைகளிலே என்னை வரைந்துள்ளாரே. மாறி போகும் இவ்வுலகில் இயேசு நம்மை மறப்பதில்லை, இயேசு நம்மை மறப்பதில்லை, இயேசு நம்மை மறப்பதில்லை. என் காலங்கள் அவர் கரத்திலே, என் சுவாசம் அவர் கரத்திலே, அவர் வாக்கினால் சொன்னதை தம் கரத்தினால் நிறைவேற்றுவார். மாறி போகும் இவ்வுலகில் இயேசு நம்மை மறப்பதில்லை, இயேசு நம்மை மறப்பதில்லை, இயேசு நம்மை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். எல்லாரும் மறந்துடுவாங்க, ஐயோ எனக்கு எதிராளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அதே ஆளை வச்சே கர்த்தர் செய்யறார். ரொம்ப ஆச்சரியமான காரியம். சோ எல்லா ஆதார் மாதம் ஆறாம் மாதம் ஆதார் மாதம் மூணாம் தேதி இந்த சர்ச் கட்டப்பட்டது. பாருங்க, ஆண்டவர் வந்து அவனுடைய பேரை நீங்க திரும்ப நீங்க ஆறாம் அதிகாரத்துல ஏழாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. டாக்ஸ் கட்டக்கூடாது, ஜாக்கிரதையா செய்யணும், த தகன பலிக்குள்ள பொருட்களை கொடுக்கணும். எதுவுமே ஒரு சின்ன எஸ்ராவை அனுப்பும் போது ஒரு ராயலா அவன் ஃபேர்வெல் கொடுத்து அனுப்புறாரு. எந்த ஒரு பொருளும் தாழ்ச்சி இல்லாமல் கொடுக்கணும், சரியான நேரத்துல கொடுக்கணும். எல்லா தயவையும் கர்த்தர் கட்டளை எல்லா ஆர்டரையும் எஸ்ரா கொடுத்துட்டார். சோ இப்ப எஸ்ரா ஜெருபாபேல் ரெண்டு பேரும் இப்ப சர்ச் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதை நான் இப்பதான் நான் அதை படிச்சேன். ஜெருபாபேல் என்ற அர்த்தத்துக்கு என்ன பேருனா த சீட் ஆஃப் பேபிலோன், அதாவது பாபிலோன்ல தான் அவன் பிறந்தான். சோ எல்லாரும் சிறைப்பிடிச்சிட்டு போன பிறகு அந்த ஊர்ல தான் யூதர்கள் அங்க போன பிறகு அங்க பிறந்தவன் தான் செருபாபேல். அந்த ஊர் அவ்வளவு நான் சொன்னேன் பாவம் செய்யறதுக்கு ரொம்ப வசதியான ஊர். ஆனா அந்த ஊர்ல பரிசுத்தமா பரிசுத்தமா வாழ்ந்தான். அவனுக்கு வந்து ஏஜ் வந்து சர்ச் கட்டும் போது அவனுக்கு ஏஜ் வந்து முப்பது வயசு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நல்லா கவனிங்க, செருபாபேலை கொடுத்து ஆகாய் இரண்டாம் அதிகாரத்தின் பின்பகுதியில வாசிக்கிறோம், அந்நாளிலே உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன். ஏன் செருபாபேலை முத்திரை மோதிரமாய் வைத்தார்? ஆனா பாருங்க, பயங்கரமான பின்னணியை நம்ம பார்க்க போறோம். எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல கோனியா என்ற ராஜாவுடைய ம ராஜா, அவனோட அப்பா பேர் யாருன்னா யோயாக்கிம். அவன் செய்யாத தவறுகள்ல அவ்வளவு ஆண்டவருக்கு விரோதமா செஞ்சான். என் வலது கரத்தில் முத்திரை மோதிரமாயிருக்கிற கோனியாவே, உன்னை உன் கையில இருக்க அந்த முத்திரை மோதிரத்தை நான் கழட்டி எரி எறிவேன் அப்படின்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க, ஒரு பக்கம் ஆண்டவர் செருபாபேலை முத்திரை மோதிரமாய் வைக்கிறார். நெகட்டிவ் சைட பாருங்க, இருபத்தி ரெண்டு எரேமியா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமின் குமாரன் கோனியா என் வலது கையின் முத்திர மோதிரமாய் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை கழற்றி எழுந்தி போடுவேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஏன் பாருங்க, அவன் செஞ்ச தப்புனால கர்த்தர் சொல்றாரு, கோனியா என்கிற இந்த மனுஷன் அவமதிக்கப்பட்ட உடைந்த சிலை, விரும்பாத ஒருவரும் விரும்பாத பாத்திரம், ஒருவரும் அவன் சந்ததியில தள்ளுண்டதும் இல்ல. தள்ளு அவன் சந்ததியில யூதாவின் யூதா யூத கடைசி வசனத்துல யூதாவின் சந்ததியில் வீற்றிருந்த யூதாவில் அரசால போகிறது இல்லை. தேசமே கேள், தேசமே தேசமே சொல்ற கர்த்தருடைய வார்த்தையை கேள். ஓ பயங்கரம், அவ்வளோ யோயாக்கிம் பத்தி அவ்வளோ ஒரு பேட் ரிப்போர்ட். உங்க தாத்தா அப்படி, உங்க பாட்டி அப்படி, அதனாலதான் உங்க குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பலர் பலவிதமா நம்ம சொன்னா கூட நான் ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு நல்ல தேவன் பாருங்களேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஜெருபாபேலை பார்த்து சொல்றாரு பாருங்க, நம்முடைய குடும்பம் எப்படி இருந்தாலும் அந்த ஆகாயின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல அந்த வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்றாரு அந்த ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு விசை ஒரு விசை என்ன சொல்றாரு, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு, யூதாவின் தலைவனாகிய செருபாபேலோடு சொல்ல வேண்டியது, நான் வானத்தையும் பூமியையும் அசையப்படுகிற தேவன். I am the God of so sovereign. I am having control over the heaven. Nature மேல எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அடுத்தது, ராஜ்யங்களின் சிங்காசனத்தை கவிழ்த்து போடுவேன். I have control over the nation. இயற்கை மீது கண்ட்ரோல், ராஜ்யங்கள் மீது கண்ட்ரோல். அப்ப நம்ம குடும்பத்தின் மீது அவர் கண்ட்ரோல் எடுக்க மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க அப்பா இவ்வளோ சாபத்து சாபத்துக்கு உரியவன், ஆனா அந்த சாபத்தை நான் ரிவர்ஸ் பண்ணிட்டேன், அந்த குடும்பத்துல இருந்து உன்னை முத்திர மோதிரமா கொண்டாந்துறேன். ரெண்டாவது சொல்றாரு, உன் கிராண்ட் சில்ட்ரன் தாத்தாவை பத்தி அவ்வளோ கேவலமா பேசுறாங்க, அந்த அந்த பேச்செல்லாம் மாத்தி நல்ல பேராக்கிடுறாரு. அடுத்து சொல்றாரு, நீ வந்து நீ கொஞ்சத்துல I can reverse the curse, சாபத்தை நான் ஆசீர்வாதமா மாத்திட்டேன். I reverse the bad name. ஐயோ யோயாக்கிம் அவ்வளோ தவறான ஒரு ராஜா தாத்தா, அந்த தாத்தாவுடைய கெட்ட பேரைய ஆண்டவர் நல்ல பேரா மாத்திறாரு. செருபாபேலுடைய பேர் மத்தேயு ஒண்ணாம் அதிகாரத்துல வருது. யோசிச்சு பாருங்க, ஆண்டவருடைய சந்ததியில இந்த சந்ததியில தான் இயேசு சுவாமி பிறந்தாரு. பாருங்க, if you are faithful in a simple little work, God will use you as a signet. So significant பர்சன்னா insignificant பர்சனா சிக்னிபிகண்ட் பர்சனா கர்த்தர் மாற்றுவார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க, அந்நாளிலே. எந்த அந்நாளிலே? The day of the Lord. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் வாழ்க்கையிலே உன்னை உன் முத்திரை மோதிரமா நான் வைப்பேன். முத்திரை மோதிரம் எதற்கு? அத்தாரிட்டி. அந்த முத்திரை மோதிரம் இருக்கும்போது அவர்கள் என்ன ராஜா என்ன சொல்றாரோ அதுல எல்லாமே அதுல எல்லாமே ஆம் என்றும் ஆமேன். அவங்க ஒண்ணும் மாத்தவே முடியாது. ஒன்ஸ் ராஜா கையெழுத்து போட்டார்னா நம்ம அதை மாத்தவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, எல்லா பாவங்களையும் கர்த்தர் என்ன சார் நம்மளை விட்டு எடுத்துக்க. ஒரு கர்ஸ்ட் ஃபேமிலியில அவள் பிறந்தார். ஆண்டவர் பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒண்ணு மூணுல அஹ் பதினெட்டாம் அதிகாரம் ஒண்ணாம் அதிகாரம், ஐயோ எங்க பெற்றோர் செஞ்ச பாவம், மூதாதியார் செஞ்ச பாவம், அந்த எல்லா பாவங்களையும் இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து ஆண்டவர் சொல்றாரு, பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்கிறது என்ன? இனி இஸ்ரவேல் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்று என் ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன். ஏன்? இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமா தான் சாகும். அந்த குடும்பத்துல, இந்த குடும்பத்துல எப்பேற்பட்ட பிள்ளையா இருந்தாலும், எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் அந்த சாபங்களை கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் சிலுவையில் அவர் அந்த சாபத்தை மாற்றி போட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த செருபாபேல் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மகனாய் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செருபாபேல் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நன்மைகளை செய்தார் பாருங்க. செருபாபேலை குறித்து ஆண்டவர் சொல்கிற காரியம், நீ கவலைப்படாத. நான் ஏசாயா ஜக்கரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல அந்த செருபாபேலை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்க அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பெரிய பர்வதமே, செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். என்ன பிரச்சனை உன் வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய சுய பலம் அல்ல, நம்முடைய சுய பண உதவி அல்ல, நம்ம கிட்ட அது இருக்கு, இது இருக்கு, லேண்ட் இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணு, அதெல்லாம் செகண்டரி. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது முடியாத காரியங்களை அவர் முடித்து தருகிற தேவனாய் இருக்கிறார். முதல் குறிப்பு. இரண்டாவது, எந்த பர்வதம், நான் ஒரு முறை அஹ் இயேசு அழைக்கிறார் பிரசங்கம் பண்ண போயிருந்தேன். கிளம்பும் போது எனக்கு பயங்கர ஒரு போராட்டம். நான் கண்ணீரோடு அழுது கொண்டே போனேன். அப்பா ஊழியத்துக்கு போறேனே, ஏன் எனக்கு இவ்வளவு போராட்டம்? அழுது கொண்டே போய் நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கும் போது, நான் பிரசங்கத்தை மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ண போனேன். ஆவியானவர் என்னோடு பேசினார். செருபாபேல் நீதான் பார், உனக்கு வர்ற போராட்டங்கள் பெரிய பர்வதமே, இது எம்மாத்திரம், ஊழியக்காருக்கு முன்னாடி இது எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன் நீ சம பூமி ஆவார், எல்லாம் ஒண்ணு இல்லாம தகடு பொடியாக்கிடுவார், நீ கவலைப்படாதுன்னு சொல்லி ஆவியானவர், நான் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது ஆவியானவர் எனக்கு என்னோடு பேசினார். என் உள்ளத்துல இருக்க அவ்வளவு துக்கத்தை கர்த்தர் மாற்றினார். நான் மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே போகும்போது எல்லா சூழ்நிலையும் சமாதானமா இருந்ததை நான் கண்டு கொண்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதாவது வீட்டுல இருந்து புறப்படும் போதே போராட்டத்தோடு அழுது கொண்டே அழுது கொண்டே தான் போனேன். நான் ஊழியம் முடிச்சுட்டு நான் வெளியே கார்ல ஏறும்போது அந்த ஆண்டவர் இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு மாற்றி இருந்தார். சோ முதல் குறிப்பு, ஆவியானவருடைய பலன் வேணும். இரண்டாவது குறிப்பு, என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போடுவார், அவருடைய கிருபையை நமக்கு தருவார். பாருங்க, மூன்றாவது, செருபாபேலின் கைகளை இந்த ஆலயத்துக்கு போட்டது, அவனே இதை செய்து முடிப்பான். அவனே கர்த்தர் ஒரு காரியத்தை உங்க கையில கொடுத்துட்டாருன்னா உங்களை கொண்டுதான் செய்து முடிப்பார். ஆஹ் என்னால முடியாது, அவங்க செய்யட்டும், ஒரு வாரம் செய்து ஒரு வாரம் செய்ய, அப்படி இல்லை. மேக்சிமம் முடியிற வரைக்கும் எல்லாம் கர்த்தருடைய ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். இப்ப பாருங்க, மூளைக்கல் செருபாபேல். இப்ப வந்து தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான். மூளைக்கல் என்பது விசிபிள், மூளைக்கல் என்பது இன்விசிபிள், பார்க்க முடியாது. அது வந்து அஸ்திபாரத்துல போட்டு நல்லா கட்டுவாங்க, அது ரொம்ப முக்கியம். ஆனா தலைக்கல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தலைக்கல்னா என்ன தெரியுமா? பெரிய ஆர்ச் மாதிரி இருக்கும், அது நடுவுல அழகா இருக்கும் அந்த தலைக்கல். மூளைக்கல் ஒழுங்கா அஸ்திபாரம் போடாம இருந்துன்னு வச்சுக்கலேன், இந்த தலைக்கல் இந்த நடுவுல இந்த தலைக்கல் எடுத்துட்டீங்கன்னா பில்டிங்கா உடைஞ்சிரும். மூளைக்கல் ஆகிய கிறிஸ்து நம்மிடத்துல இருக்கும்போதுதான் தலைக்கல் கிரேட்டஸ்ட் அச்சீவ்மெண்ட் நம்முடைய வாழ்க்கையில. கிருபை உண்டாவதாக, டபுள் கிரேஸ், கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை, அதுதான் அந்த தலைக்கல். கர்த்தர் நம்மை தலைக்கல்லாய் மாற்றும். ஆண்டவருடைய கரத்துல முத்திரை மோதிரமாய் இருப்போம், நாமே ஒரு முத்திரை மோதிரமாய் மாறும். கர்த்தர் எப்படி வேணா அதை நமக்கு செய்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற்றி போடுங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம், ஆண்டவரே இந்த செருபாபேலை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே. பாடுகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, ஊழியத்தை தடை பண்ணாதீங்க. ஊழியத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவருடைய ஊழியத்தை மாற்ற. ஒரு முறை நான் அந்த போராட்டத்துக்கு அளவே இல்லை, ரொம்ப கண்ணீரோட வரேன். எங்க ஹஸ்பண்ட் சொன்னேன், நான் ஊழியம் செய்யல, நீங்க பண்ணிடுங்கப்பா, நான் ரொம்ப உடஞ்சு போயிருக்கேன். இல்ல இல்ல நீ தான் பண்ணணும், ஃபுல்லா லேடிஸா இருக்காங்க, நீயே பண்ணிடு அப்படின்னு அழுதுகிட்டே அன்னைக்கு நான் செய்தியை கொடுத்தேன். கர்த்தர் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் ஊழியத்தை நிறைவேற்றி வைக்க ஆண்டவர் நம்மை முட்களுக்குள் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
முட்களுக்குள் லீலி புஷ்பம் நீயே, குமாரத்திக்குள் என் பிரியம் நீயே, என் பிரியமே நீ எழுந்து வா. உன் நேசர் உன்னை அழைக்கிறார், என் மகளே என்று உன்னை அழைக்கிறார், வலக்கரத்தினால் உன்னை அழைக்கிறார். கர்த்தரின் பிரசன்னம் உன்னோடு இருக்குமே, கர்த்தருக்கு கீர்த்தியாய் உன்னை மாற்றுவார். என் பிரியமே நீ எழுந்து வா, நேசர் உன்னை அழைக்கிறார், என் பிரியமே நீ எழுந்து வா, நேசர் உன்னை அழைக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போயிடாதீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு உதவி செய்வார். நமக்கு உதவி செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியானவருடைய முழு பலத்தோடு நம்ம கர்த்தருடைய ஊழியத்தை நாம் செய்வோம். செருபாபேலுக்கு எத்தனை பிரச்சனை, எத்தனை வேதனை, எத்தனை கஷ்டங்கள். இதன் மத்தியிலே செருபாபேல் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். எத்தனை பாடுகள், யூதர்களால் பாடுகள், நான் ஜூஸ்னால் அவனுக்கு பிரச்சனை. அந்த அந்த சர்ச் ஃபுல்லா இடிஞ்சு எரிந்து போயிருக்க அந்த ரப்பிஷ் எல்லாம் எடுக்கணும். இன்னொரு பக்கம் ஆஹ் யூதர்கள் ஆஹ் அவனை மன மடிவ, இன்னொரு பக்கம் ஃபைனான்ஸ், எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்து என்னென்ன தேவையோ ராஜாவின் கஜானாவில் இருந்து கொடுக்கும். இன்னும் உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கப்பா. தரிய ராஜா சொல்றாரு எஸ்ரா கிட்ட. எஸ்ராவும் செருபாபேலும் சேர்ந்துதான் இந்த ஆலயத்தை கட்டினார். அல்லேலூயா. யாரெல்லாம் ஊழியம் செய்றீங்க, உங்களுடைய கர்த்தருடைய கண்கள் உங்களை சந்தோஷமாய் பார்க்க. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். செருபாபேலை போல அப்பா நாங்கள் கொஞ்சத்துல உண்மையா இருக்கும்போது அப்பா யோயாக்கிம் அவங்க தாத்தா, அவங்க முப்பாட்டினார் ஆண்டவரே, அவங்க கொள்ளு தாத்தா அவ்வளவு பொல்லாத ஒரு சுவாமி ஆண்டவரே. ஆனால் அந்த சாபத்தையே மாற்றி அவங்க சந்ததியில செருபாபேலை கொண்டு வந்து இன்னைக்கு அந்த செருபாபேலை கொண்டு, செருபாபேல் நீ இருக்கிறனாலலாம் முத்திரை மோதிரமா இருப்ப, உன்னை அப்படி அதிகாரத்தை கொடுப்பேன், பிசாசுகள் மேல அதிகாரம் அப்பா. மொர்தெகாயை கொண்டு மொர்தெகாய்க்கு ஒரு முத்திரை மோதிரத்தை கொடுத்தி சுவாமி. மனம் திரும்பி வந்த ஒரு அந்த கெட்ட குமாரனுக்கு ஒரு முத்திரை மோதிரத்தை கொடுத்தீங்க சுவாமி. ஆண்டவரே, இச்சைக்காக தன் தன்னுடைய முத்திரை மோதிரத்தை விற்று போட்ட யூதா ஆண்டவர், இப்படியெல்லாம் வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஆனால் செருபாபேல் உத்தமனாய் ஆண்டவரே முப்பது வயது வாலிபனாய் இருந்த, பாவம் செய்கிற இடத்துல இருந்த அந்த வாலிபன் பரிசுத்தமாய் வாழ்ந்தபடினால, ஆண்டவருக்கு உத்தமமாய் உழைத்தபடினால அவனை முத்திரை மோதிரமாய் பிசாசுகள் எங்கள் வார்த்தையை கேட்கும் போது, இயேசுவின் நாமத்தை எங்கள் உபயோகப்படுத்தும் போது ஆண்டவரே பிசாசுகள் ஓடும் ஆண்டவரே. காரணம் அந்த அத்தாரிட்டி நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க.
எங்கள் ஒவ்வொருவரையும் செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் முத்திரை மோதிரமாய் எங்களை மாற்றுங்க சுவாமி. ஆண்டவரே, Compassion Family Channel அனைவரையும் இதை எடுத்து செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. துதிகன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you. Next week.